உங்கள் வீட்டில் எப்பொழுதும் பணம் பூர்ணமாக வந்து கொண்டே இருக்க வேண்டுமா? அதர்வண வேத சாஸ்திரத்தில் மறைக்க வைக்கப்பட்ட 999 தந்திர ரகசியங்களில் முதலாவது தந்திரம் பண வரவை அதிகரிக்கும் எண் யந்திரம். ஒரு வெள்ளை காகிதத்தில் சிவப்பு மையால் யந்திரம் மெதுவாக வரைய வேண்டும். வெள்ளிக்கிழமை வளர்பிறை சுக்கிரவரையில் வெள்ளை விரிப்பு விரித்து வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி அமர்ந்து இந்த யந்திரத்தை சிவப்பு மையால் எழுதுங்கள். பின் அதற்கு பஞ்சோபசார பூஜை செய்ய வேண்டும். சந்தனம், யந்திரத்தின் மீது சந்தனம் வைக்க வேண்டும். முதல் உபச்சாரம், இது குளிர்ச்சி புனிதம் தருகிறது. இரண்டாவது உபச்சாரம் குங்குமம், இது சக்தி சுபீட்சத்தை தருகிறது. மூன்றாவது உபச்சாரம் மலர் அர்ச்சனை, செந்தாமரை மலர்களை கொண்டு அர்ச்சனை பண்ணுங்கள். அம்பாளின் அருள் உங்களுக்கு கிடைக்கும். நான்காவது உபச்சாரம் தூபம், இது அனைத்து இடத்தையும் சுத்தரிக்கும். ஐந்தாவது உபச்சாரம் தீபம், இது இருள் நீக்கி ஒளியை உருவாக்கிறது. பின் வெற்றலை, பாக்கு, பழம், கல்கண்டு, தேங்காய் பால் ஆகியவற்றை நிவேதனம் செய்து அந்த யந்திரத்தை லேமினேட் செய்து கல்லா அல்லது கேஷ் பாக்ஸ் அல்லது பாக்கெட்டில் வைத்து விடுங்கள். அப்படி செய்தால் உங்கள் வீட்டிலும் வியாபாரத்திலும் பணம் எப்பொழுதும் பூரணமாக வந்து கொண்டே இருக்கிறோம். இதுதான் 999 தந்த்ரா Episode 1, பண வரவை அதிகரிக்கும் எண் யந்திரம்.